அஞ்சலியை பார்த்த உடனே நம்ம இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் சரியான அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன கூட வரல, கூட வந்திருக்கிறது அவளோட அம்மாவான இந்த சிந்தாமணி தான் வந்திருக்கா. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் தான் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பக்காவாக பிளானோட வந்திருக்கிறதுனால அஞ்சலி வந்து இப்போ இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கான். இப்போவே வந்து இப்போ கௌதம அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் இங்க வந்து நிற்கும், அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது, கௌதம அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக தான் போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இப்போ நம்ம பைரவிக்கு இன்னும் அதிர்ச்சி. ஏன்னா பைரவி ஏற்கனவே வந்து இப்போ கார்த்திக் அஞ்சலி ரெண்டு பேருக்கிட்ட பேசி ஆஃபீஸ்க்கு வந்து இப்போ கார்த்திகை போக சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பிளான் முடிஞ்சு போய் அடுத்த பிளானை வந்து இப்போ என்ன எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காளே, இவன் ஏன் இவ்வளோ முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கா, என்ன அஞ்சலி நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு இந்த பைரவி ஒரு பக்கம் வந்து போயின்னா நம்ம கௌதம சேவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் அந்த மொத்த சொத்தையுமே ஆட்டையை போடணும், அதாவது கார்த்திகோட பேருக்கு வரணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வேற வழியே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியாவுக்கும் ஜானகிக்கும் சரியான அதிர்ச்சி, போலீஸ் வருவாங்க, கௌதம் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.